பாருங்களேன். சிதம்பரம் சிதம்பரம்ன்ற இடத்துல வந்து இப்படி அதிகமாக உபவாச ஜெபம்லாம் நடந்ததில்லை. சவர் கார்த்திக் கமாலியேல் அவங்க வருஷந்தோறும் தூத்துக்குடியில் தான் அந்த ஜெபம் வைப்பாங்க. இந்த மாதிரி சொன்னாங்க, அண்ணே சிதம்பரம் தேவையான இடம், அங்கே வைக்கணும்னு நான் வழி நடத்தப்படுறேன். அவங்க எழுப்புதல் தரிசனமுள்ள தேவ மனிதர் கார்த்திக் கமாலியேல். அவங்க சர்ச்சு வச்சிருக்கிறாங்க, ஆனால் எல்லா சபைகளையும் நேசிப்பாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, எனக்கு இப்படி நடத்தலுக்குன்னா கர்த்தர் என்ன சொல்லாரு செய்யுங்க, நான் உங்க கூட வரேன்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க தான் பிரயாசப்பட்டு சிதம்பரத்தில் உபவாச ஜெபம். ஆச்சரியப்படும்படியான காரியம் எழுப்புதல் ஆரம்பித்து விட்டது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அதை பாருங்கள்.
சிதம்பரம் பனிரெண்டு மணி நேர உபவாச ஜெபம் ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், திருவாரூர், கும்பகோணம் மற்றும் பாண்டிச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதிகளின் எழுப்புதலுக்காக பனிரெண்டு மணி நேர உபவாச ஜெபம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள வாண்டையார் திருமண மண்டபத்தின் மைதானத்தில் வைத்து இடைவெளி இல்லாமல் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெற்றது. இந்த உபவாச ஜெபத்திற்கு தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் இருந்தும் பாண்டிச்சேரியில் இருந்தும் சபை பாகுபாடு இன்றி பதினைந்தாயிரத்திற்கும் அதிகமான தேவ பிள்ளைகளும் கர்த்தருடைய ஊழியர்களும் அமைக்கப்பட்டுள்ள பெரிய பந்தல் நிறைந்து மேடையின் பின்புறத்தில் உள்ள திருமண மண்டபமும் நிறைந்து அருகில் உள்ள திரையரங்கு வளாகமும் நிரம்பும் அளவிற்கு தங்கள் மாவட்டத்திற்காக உபவாசித்து ஜெபிக்க மிகுந்த உற்சாகத்தோடு கூடி வந்திருந்தார்கள். இக்கூடுகையை தூத்துக்குடி மவுண்ட் சர்ச் போதகர் கார்த்திக் கமாலியேல் அவர்களும், நெய்வேலியை சார்ந்த சகோதரர் தாமஸ் ரவிக்குமார் அவர்களும், சிதம்பரத்தை சார்ந்த பாஸ்டர் ஏசுதாஸ் அவர்களும் மிகச் சிறப்பாக ஒழுங்கு செய்திருந்தார்கள். பாடல் மற்றும் ஆராதனை வேலையை இயேசு விடுவிக்கிறார் குழுவினரோடு இணைந்து தூத்துக்குடி மற்றும் கடலூரை சார்ந்த கர்த்தருடைய ஊழியர்கள் மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் இந்த பனிரெண்டு மணி நேர ஜெபத்தின் முக்கியத்துவத்தையும் எழுப்புதலின் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்து அர்ப்பணிப்பு ஜெபத்தை நடத்திய போது ஆரம்ப வேளையிலேயே கூடி வந்திருந்த தேவ ஜனங்கள் ஜெப ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். சகோதரர் கார்த்திக் கமாலியேல் அவர்கள் கர்த்தருடைய பட்சத்தில் நிற்பவன் யார் என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டார்கள்.
தேவன் பார்த்து கொண்டிருக்க இந்த பொல்லாத பாவத்துக்கு உடன்படுவது எப்படி என்று வஸ்திரத்தை விட்டு விட்டு வெளியே ஓடி சிறைச்சாலையே வந்தாலும் அடியே விழுந்தாலும் மரணமே வந்தாலும் கர்த்தருக்காக நான் நிற்பேனே தவிர ஊரோட உலகத்தோட பாவத்தோட ஒத்து போக மாட்டேன்.
கர்த்தர் தான் எனக்கு பங்கு, கர்த்தர் தான் எனக்கு சுதந்திரம்.
கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், திருவாரூர், கும்பகோணம் மற்றும் பாண்டிச்சேரி பகுதியை சார்ந்த கர்த்தருடைய ஊழியர்கள் இந்த எட்டு மாவட்டங்களின் ரட்சிப்பிற்காகவும் எழுப்புதலுக்காகவும் ஆசிர்வாதத்திற்காகவும் ஜெபங்களை ஏறெடுத்தார்கள். சகோதரர் சாம் ஜெபராஜ் அவர்கள் யுத்த ஜெபத்தின் அவசியத்தை எடுத்துரைத்து தேசத்தில் செயல்படுகிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட யுத்த ஜெபத்தை நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் ஊழியம் செய்து வருகிற ஏசிஏ திருச்சபையை சார்ந்த மூத்த ஊழியர் பாஸ்டர் தாமஸ் அவர்கள் இக்கூடுகையில் கலந்து கொண்டு சிதம்பரம் பகுதியில் தேவன் செய்து வருகிற மகத்துவமான கிரியைகளை பகிர்ந்து கொண்டது கூடி வந்திருந்த ஊழியர்களையும் தேவ பிள்ளைகளையும் உற்சாகப்படுத்தியது. இறுதியாக சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் எட்டு மாவட்டங்களில் உள்ள ஜனங்களின் ரட்சிப்பிற்காக மன்றாட்டு ஜெபத்தை நடத்தினார்கள். இதைத் தொடர்ந்து கடைசி கால அபிஷேகம் என்ற தலைப்பில் வல்லமையான தெய்வ செய்தியை பகிர்ந்து கொண்டு ஜெபித்த போது கூடி வந்திருந்த ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்பட்டார்கள்.
அனு தினமும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவத்தோட வாழுவதற்கு அர்ப்பணித்துக் கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் அந்த அபிஷேகம் நமக்கு அவசியம். ஒவ்வொரு நாள் காலையிலும் வசனத்திற்கு முன்பாக நடுக்கத்தோடு நின்று ஜெபித்து அந்த அபிஷேகத்தில் உங்களை பலப்படுத்தி கொண்டால் நீங்கள் பரிசுத்தமுள்ள வெற்றி உள்ள வாழ்க்கை செய்ய முடியும்.